நம்மளோட முன்னோர்களுக்காக அமாவாசை அமாவாசை நம்ம எல்லோருமே விரதம் இருந்து பார்த்திருப்போம். இப்படிப்பட்ட இந்த அமாவாசை எப்படி உருவானதுதான் பார்க்க போறோம். கங்கை காவேரி போல ஒரு புண்ணியவதியான ஒரு தெய்வ மங்கை தான் அச்சோதை. இவங்க மாரிஷி மகரிஷியோட பிள்ளைகளான பித்ரு தேவதைகள் மீது அதிகமான பக்தி வச்சிருந்தாங்க. இதனாலேயே இவங்களுக்கு என்ன ஒரு ஆசைனா அந்த பித்ரு தேவதைகளை எப்படியாவது தரிசிக்க வேணும்னு அவங்க விரும்புறாங்க. அதற்காக அவங்க நதிக்கரையில எட்டாயிரம் வருடங்கள் கடுமையா தவம் செய்யறாங்க. இப்போ இவங்களோட தவத்துல மனம் இறங்கிய பித்ரு தேவதைகள் ஒரே நேரத்துல அவளுக்கு காட்சி தராங்க. அதை பார்த்த உடனே அச்சோதைக்கு என்ன தோன்றது தெரியுமா? என்ன கலை, என்ன அழகு, என்ன கம்பீரம் அப்படின்னு அவங்கள வியந்து பார்க்கிறாங்க அச்சோதை. இதுல மாவாசுன்ற பித்ரு தேவதையோட கம்பீரமான வடிவம் இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. இவங்களை கவர்ந்து இழுக்குது. உடனே அச்சோதையோட மனம் பேதலிக்க தொடங்குது. அதாவது என்ன நினைக்குதுன்னா, மாவாசு எனக்கு கணவரா இருந்தா என்னோட வாழ்க்கை எவ்வளவு இன்பமா இருக்கும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட அந்த மாவாசு தேவ என்ன சொல்றாரு, தெய்வ மகள் ஒருத்தி இப்படி நடந்துக்கிறாளேன்னு நினைச்சவன் மனித பிறவி போல நடந்து கொண்ட உனக்கு இனி சொர்க்கத்திலே இடம் இல்லைன்னு சொல்லி அச்சோதைய பிடிச்சு பூமியில தள்ளிடுறாங்க. இதனால அலறி துடிக்கிறாங்க அச்சோதை. இந்த சிறு தவறுக்கு என்ன இவ்வளவு கடுமையான தண்டனையா, எனக்கு இத்தனை வருட தவத்துக்கு பலனே கிடைக்காதான்னு அவங்க சொல்லி கேட்கிறாங்க. இப்போ அதனால அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, தூக்கி போட்டுட்டாங்களா, தூக்கி போட்ட உடனே அவங்க ஸ்வர்க்கத்துல இருந்து பூமியை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தனால அவங்க அந்த அந்தரத்திலேயே அப்படியே அசையாம நிக்கிறாங்க. அதோட அங்கிருந்தபடியே அவங்க மறுபடியும் கடும் தவம் புரிய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மறுபடியும் இவங்களோட தவத்தை மெச்சிய அந்த மாவாசு பித்ரு தேவதைகள் எல்லாருமே அவங்களுக்கு தரிசனம் தராங்க. அதோட அந்த மாவாசு சொல்றாரு, மகளே, உனது தவற நான் மன்னிச்சிட்டேன். உனக்கு சோதனை ஏற்பட்ட நாள் இனி அமாவாசைன்னு இந்த உலகத்தாரால அறியப்படும்னு சொல்லி மறைகிறாரு. மறுபடியும் அச்சோதை என்ன பண்றாங்கன்னா அவங்க தவத்தை தொடர்றாங்க. அதன் பலனா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி பித்ரு தேவதைகள் எல்லாருமே அவங்களுக்கு மீண்டும் தரிசனம் கொடுக்கறாங்க. இப்போ இந்த அச்சோதை வந்து தன்னோட தவறை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மன்னிச்சு அவங்கள ஆசீர்வதிக்குமாறு கேட்கிறாங்க. அதற்கு பித்ரு தேவதைகள் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி ஆசி கொடுத்ததோட அச்சோதை கே இன்னொரு வரமும் கொடுக்குறாங்க. அது என்னன்னா, பாவத்தோட உன்னை தேவர்கள் நெருங்குனா கூட அவங்களோட பாவத்தை ஏற்று நீ அவங்கள புனிதப்படுத்துவ. அதோட துவாபர யுகத்துல நீ மீன் வயித்துல பறப்ப, அப்போது உன்னோட பேரு மச்சகந்தியாக இருக்கும்னு சொல்றாங்க. மறுபடியும் பரசராசன்ற முனிவரை மணந்து வியாச முனிவரோட தாயாவும் மாறுவ. அதுக்கப்புறம் சந்தனு மகாராஜாவோட தேவியாகி ரெண்டு புத்திரர்களை பெறுவ. அதன் பிறகுதான் அச்சோதைன்ற புண்ணிய நதியாக நீ மாறுவ.
உனக்கு இக்கட்டு நேர்ந்த இந்த தினம்தான் அமாவாசைன்னு எல்லாராலையும் அழைக்கப்படும். இந்த ஒரு தினத்துல யாரெல்லாம் அவங்களோட முன்னோரை நினைச்சு தர்ப்பணம் செய்யறாங்களோ அவங்க எல்லாரையுமே நாங்க ஆசிர்வதிப்போம். அந்த முன்னோர்களும் அவங்களோட சந்ததியை வாழ வைப்பாங்கன்னு வாழ்த்தி மறையிறாங்க. இப்படிதாங்க இந்த அமாவாசை தினம் தோன்றி இருக்கு. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.